கிறிஸ்துவ வசனம் மத்தேயு 11:28. உடம்பரைத்தவர்களும் பாரம் சுமந்தவர்களுமாகிய நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களை ஓய்வுறச் செய்வேன். கதை: நல்ல சமாரியர். ஒரு நாளில் yesu வை ஒரு சட்ட அறிஞர் பரிசோதிக்க, நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு yesu, நீ உன் தேவனை முழு மனதுடன், முழு ஆத்துமாவுடன், முழு பலத்துடன் நேசி, மேலும் உன் அண்டைவரை உன்னைப் போல் நேசி என்று பதிலளித்தார். அந்த அறிஞர், என் அண்டைவர் யார் என்று கேட்டபோது yesu ஒரு கதை சொல்லினார். ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிகோ நகரத்திற்கு செல்லும் வழியில் கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு காயமடைந்த வழியில் கிடந்தான். ஒரு ஆசாரியரும் ஒரு லேவியரும் அவனைக் கண்டும் உதவாமல் சென்றுவிட்டனர். ஆனால் ஒரு சமாரியர் அந்த மனிதனை பார்த்து இரக்கப்பட்டு அவனை அருகில் உள்ள விடுதியில் அழைத்துச் சென்று அவனுக்கு உதவி அவன் குணமாகிவிட அவசியமான செலவுகளை ஏற்றுக்கொண்டான். yesu கேட்டார், இந்த மூவரில் யார் உண்மையான அண்டைவர்? அறிஞர் பதிலளித்தார், அவனை இரக்கம் கொண்டவன். அதற்கு yesu, நீயும் அதைப்போல் செய் என்று கூறினார். கதையின் போதனை: நாம் பிறரை உதவவும் அன்பு செலுத்தவும் எந்த சமூக பேதமுமின்றி அனைவருக்கும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நல்ல சமாரியரைப் போல நாம் மற்றவர்களுக்கு தயவுடனும் அன்புடனும் உதவுவோமாக.